சொற்களை பயன்படுத்துகிற கீழ்த்தரமானவர்களுடைய கருத்துக்கள் அனுமதிக்கப்பட மாட்டாது என்பதை முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சில அடியான்களுடைய செயல்பாடுகளைப் போல பாராட்டுகிற, ஆ நல்ல விஷயம் செய்தீர்கள், அருமை, உங்களை போன்ற ஒருவர் இல்லை, இதை மட்டும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் அனுமதித்து அது சம்பந்தமாக எதிர்கருத்துக்களை முற்றாக மறைத்து இன்று ஊடகத்துறையை ஒரு புதிய துறைக்கு எடுத்துச் செல்கிற செயல்பாடுகளை கண்டிக்க வேண்டிய பொறுப்பு அல்லது அந்த பொறுப்புணர்வோடு இந்த செயல்பாட்டை செய்கிறேன் என்பதை கூறிக்கொண்டு நாங்கள் செவ்விக்குள் செல்வோம். இன்றைய சந்திப்பரங்கத்தில் நாம் சந்திக்கவிருப்பவர் இப்பொழுது பரபரப்பாக உலகளாவிய ரீதியில் எமது மண் மீது அக்கறை கொண்டவர்களாக பலரும் உற்று நோக்குகின்ற சுகாதார பிரிவும், அதில் குறிப்பாக யாழ் போதனா வைத்தியசாலை அதனுடைய பணிப்பாளர் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் பற்றியதாகவே பயணிக்கின்ற காரணத்தினால் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளராக கடமையாற்றுபவரும் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து இந்த மருத்துவத்துறையில் அதிகாரித்துறையிலே பணியாற்றி கொண்டிருப்பவரும் எமது போராட்ட காலங்களிலும் ஒரு வைத்தியராக தனது அர்ப்பணிப்பு மிக்க சேவையை வழங்கியவர், அதிலும் பல சிக்கல்கள் சிரமங்களை சந்தித்தவர் என்று சரித்திரம் தெரிந்தவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அவருடைய இன்றைய நிலை, யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய தற்பொழுதைய நிலவரமும் வைத்தியர்கள் பற்றிய ஒரு பார்வையையும் பகிர்ந்து கொள்வதற்காக டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களை நாம் இப்பொழுது இணைத்துக் கொள்கிறோம். வணக்கம் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களே.
வணக்கம்.
கடந்த ஓரிரு மாதங்களாக தொடர்ந்து டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் பல ஊடகங்களின் ஊடாக தெளிவுகளை ஏற்படுத்துகின்ற ஒரு முன்னெடுப்பை நீங்கள் முன்னெடுத்திருக்கிறீர்கள். ஆனால் இதை கடந்த ஜூன் மாதத்தில் இருந்து நீங்கள் செய்யாமல் மௌனமாக இருந்ததன் காரணத்தை விளக்குவீர்களா?
உண்மையில் பொதுமக்கள் எம்மை பற்றி அல்லது இந்த சுகாதாரத்துறையை பற்றி நன்கு அறிவார்கள் என நாங்கள் நினைத்திருந்தோம். ஆனால் அது ஒரு சில மாதங்களாக பொதுமக்கள் எங்களை பற்றி தெரியாமலும் போலியான செய்திகள், ஒரு பிழையான வழிகளில் என திடீரென அவர்கள் அந்த பக்கம் போய்விட்டார்கள். உங்களுக்கு தெரியும், சாவகச்சேரியிலே ஏற்பட்ட பிரச்சனை அன்று ஒரு சில தினங்களில் அரசியல்வாதிகள் இருக்கின்ற அனைத்து பிரதான ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் அனைத்துமே திடீரென ஒரு பாரிய பிரச்சனையாக எடுத்து சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு அப்பால் இருக்கின்ற அனைத்து நிலையங்களுக்கும் எதிராக மிக கடுமையான விமர்சனங்களை திடீரென அவர்கள் தொடங்கிவிட்டதன் காரணமாக எம்மால் எமது எமது குரல் நசிக்கப்பட்டது. ஆகவே நாங்கள் அமைதியாகிவிட்டோம். நாங்கள் பொறுமை காத்ததற்கு வேறும் பல காரணங்கள் இருக்கின்றது. உண்மையை சொல்வதற்கு நமக்கு உடனடியாக வழிகள் இருக்கவில்லை. ஆகவே நாங்கள் அமைதியாக விட்டோம். நாங்கள் ஆனால் தெளிவாகவும் தொடர்ச்சியாகவும் நம்முடைய நிலைப்பாடை பற்றி கட்டாயம் நாங்கள் ஊடகங்களின் ஊடாக பொதுமக்களுக்கு சொல்ல விரும்புகின்றோம்.
Dr. Archchuna Ramanathan அவர்கள் சாவகச்சேரி வைத்தியசாலையின் அத்தியட்சகராக பதவியேற்று வந்து அங்கே நடந்த விடயங்களை அல்லது அவர் மேற்கொண்ட விடயங்களை சமூக வலைத்தளங்களினூடாக அவரே குறிப்பிடுகிற அந்த கட்டுக்கோப்புகளுக்கு ஒவ்வாத விடயத்தை ஆஹ் ஒரு வழிமுறை, ஒரு நடைமுறை, ஒரு ஒழுங்குமுறையில் ஆஹ் பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டிய நிலையில் அவர் சமூக வலைத்தளத்தை கையில் எடுத்துக்கொண்டு செயல்பட்டார். அதனால் அவர் இன்று பதவி விலக்கப்பட்டிருக்கிறார். சுகாதார அமைச்சினால் தகாத முறையில் நடந்து கொண்ட காரணத்தை காக அவர் வேலை இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அந்த செயல்பாடு சாவகச்சேரி பிரச்சனையாக வந்து அவரை இன்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வைக்கின்ற அளவுக்கு வைத்தியசாலை அல்லது சுகாதாரத்துறையில் மக்களும் அதிருப்தி கொண்டிருந்தார்கள் என்பதுதானே உண்மை டாக்டர்?
இலங்கையின் சுகாதாரத்துறை ஓரளவு சிறப்பாக இலங்கையின் பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இலங்கையிலே இருக்கின்ற ஆயிரத்தி நூறு வைத்தியசாலைகளும் ஆங்காங்கே குறைபாடுகளோடு தான் இயங்கி வருகின்றது. அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று ஆளணி பற்றாக்குறை, பொருளாதார இந்த நலிவினன் காரணமாக உபகரணங்கள், மருந்துகளின் தட்டுப்பாடு, இவை என பல காரணங்கள் அதற்கு இருக்கின்றன. ஆகவே இருக்கின்ற ஆளணி சிறப்பாக செய்ய வேண்டும். இருக்கின்ற ஆளணியிலும் ஒரு சிலர் விடுகின்ற தவறுகள் இலங்கையில் எல்லா இடங்களிலும் காணப்படுகின்றது. அவை சரி செய்யப்பட வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் இப்போது இருக்கின்ற இந்த இலங்கைக்கு மிக முக்கியமானது இந்த சுகாதார சேவை. அதனுடைய சேவைகளை தெரிந்து அதன் குறைபாடுகளை நீத்தி நிக நிவர்த்தி செய்வதற்கு சரியான வழிகளை கையாள வேண்டும். அந்த வழிமுறைகளை பின்பற்றாமல் திடீரென இலங்கை ஒரு நாளில் மாற்றிவிட நினைப்பது அது அது ஒரு மடமைத்தனம்.
தனியார் வைத்திய துறை அல்லது தனியார் வைத்தியசாலைகள், ஆஹ் பொது வைத்தியசாலைகளில் கடமையாற்றுகிற வைத்தியர்களுக்கு சொந்தமான வைத்தியசாலைகள் என்று இந்த வைத்தியசாலை அனுமதிகளும் அதனுடைய அவசியத்தையும் என்ன என்று உங்களிடம் கேட்டால் என்ன சொல்வீர்கள் டாக்டர்?
ஆம், இலங்கையில் தனியார் வைத்தியசாலைகளும் அரசாங்க வைத்தியசாலைகளும் இயங்குகின்றன. இதில் வெளிநோயாளர் பிரிவில் ஐம்பது வீதமானவர்கள் தனியார் வைத்தியசாலையிலே சிகிச்சை பெறுகின்றார்கள். ஏனைய ஐம்பது வீதமானவர்கள் அரசாங்க வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுகின்றார்கள். இது தவிர உள்ளக விடுதிகளிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுபவர்களில் பெரும்பாலானவர்கள், அதாவது தொண்ணூறு வீதமானவர்கள் அரசாங்க வைத்தியசாலையிலே சிகிச்சை பெறுகின்றார்கள். இருப்பினும் இந்த தனியார் வைத்தியசாலைகளிலும் தங்கியிருந்து சிகிச்சை பெறுவர் பத்து வீதம் நடைபெறுகின்றது. குறிப்பாக ஒரு அரசாங்க வைத்தியசாலையில் கடமை புரிகின்ற வைத்தியர் ஒருவர் நான்கு மணிக்கு பின்னர் தனியார் வைத்தியசாலைகளில் கடமை புரிய முடியும். ஆகவே இலங்கையிலே இருக்கின்ற இந்த பொருளாதார கட்டமைப்பு, சுகாதார கட்டமைப்பு நாடு பூராவும் காணப்படுகின்ற வகையில் தனியார் வைத்தியசாலைகளின் வைத்தியசாலைகளின் சேவைகளும் முக்கியமானது. ஏனெனில் அது பணம் படைத்தவர்கள், வசதியானவர்கள் அங்கு சென்று அந்த சேவையை பெறுவதனால் அரசாங்க வைத்தியசாலைகளில் நெரிசல்கள் குறையும். அது தவிர அரசாங்க வைத்தியசாலைக்கு ஏற்படுகின்ற சுமையும் குறையும். ஏனெனில் குறிப்பாக மருந்துகள், உபகரணங்கள், சத்திர சிகிச்சைக்காக அவர்கள் வெயிட் பண்ணி இருக்கின்ற இந்த காலங்கள் அனைத்தும் குறைவடையும். ஆனால் ஒரு அரசாங்க வைத்தியசாலை அந்த சமுதாயத்திலே இருக்கின்ற பொருளாதாரத்தில் நலிவடைந்த அனைவருக்கும் போதிய அளவு சிகிச்சையை செய்ய வேண்டும். அந்த வகையிலே நாங்களும் இந்த வைத்தியசாலைகளை நடாத்தி வருகின்றோம்.
தனியார் வைத்தியசாலைகளில் நீங்கள் குறிப்பிட்டது போல் கடமை நேரம் தவிர்ந்த நேரங்களில் வைத்தியர்கள் கடமை புரியலாம் என்ற சட்டம் அல்லது அனுமதி இருப்பதாக குறிப்பிட்டீர்கள். அங்கேதான் துஷ்பிரயோகங்கள் நடைபெறுகிறது என்றும் அதனால் பொதுமக்கள் பொது வைத்தியசாலைகளில் கவனிக்கப்படாமல் விட்டிருக்கிறார்கள் என்றும் குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு அது பூதாகரப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு நீண்ட காலம் பொது வைத்தியசாலை வைத்தியராக இருக்கிற அல்லது ஒரு வைத்திய அதிகாரியாக இருக்கிற நீங்கள் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய வைத்தியர்கள் இப்படியான செயல்பாடுகளை செய்வது அல்லது அப்படியான விடயங்களை ஆஹ் கண்டிருக்கிறீர்களா, அல்லது அவற்றுக்கு நீங்கள் அப்படியானவற்றிற்கு நடவடிக்கை எடுத்த அனுபவம் ஏதாவது இருக்கிறதா?
போதனா வைத்தியசாலை வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் ஒருவரும் அவ்வாறு செல்வதில்லை. இருப்பினும் இலங்கையிலே ஆங்காங்கே ஒரு சிலர் இதை மீறி சில சமயங்களில் செய்வதை நாங்களும் கேள்விப்படுகின்றோம். அவை உடனடியாக சுகாதார அமைச்சுக்கு அறிவிக்கப்பட்டு தக்க நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன. ஆகவே ஒரு சிலர் அவ்வாறு செய்திருப்பதை எல்லோரும் செய்வதாக சுட்டிக்காட்டுவது மிகவும் முரணான விடயம். அவ்வாறு நடைபெறவில்லை என்பதை நாங்கள் எல்லோருக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
மருத்துவ ரீதியான சில கவலையீனங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதில் தான் குறிப்பாக டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் மீது நீண்ட காலமாக ஒரு குற்றச்சாட்டு, ஒரு சிறுமியினுடைய கை துண்டிக்கப்பட்ட அந்த சம்பவம் சம்பந்தமாக, அது சம்பந்தமாக சில கருத்துக்களை வைத்தியசாலையின் சார்பில் நீங்கள் வெளியிட்டிருந்தீர்கள். அதனைத் தொடர்ந்துதான் உங்களுடைய நீங்கள் தான் உயர் அதிகாரியாக இருக்கிற காரணத்தினால் உங்கள் மீதுதான் அந்த முழுமையான குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு இன்றும் டாக்டர் சத்தியமூர்த்தி என்று சொல்லுகிற பொழுது அல்லது அவர் மீது குற்றங்கள் சுமத்துகிற பொழுது பலர் அதாவது தவறான அல்லது இப்படியான நெகட்டிவான ஒரு கருத்து வெளியில் வந்திருப்பதனால் அதை முதன்மைப்படுத்தி உங்கள் மீது பல குற்றச்சாட்டுக்களை நியாயப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஏன் அந்த மாதிரியான விடயங்களை மக்கள், பொதுமக்கள் தெரிந்து கொள்ள, அதில் உள்ள தவறுகள் செய்யப்பட்டிருந்தால் அந்த தவறு சார்பாக வைத்தியர்கள் சார்பிலே நீங்கள் ஒரு அதிகாரியாக மன்னிப்பு கேட்பதோ அதற்கான கொடுப்பனவுகள் கொடுக்கப்பட வேண்டும், சட்ட ரீதியாக செய்யப்பட வேண்டிய செயல்பாடுகளை செய்வதில் நீங்கள் தவறு இருக்கிறீர்களா டாக்டர்?
இந்த விடயத்தில் வைசாலினியினுடைய அந்த சம்பவங்களும் ஆரம்பகட்ட விசாரணை, இரண்டாம் கட்ட விசாரணை மற்றும் சுகாதார அமைச்சின் இறுதியான விசாரணைகள் இப்போது பூர்த்தி அடைந்த நிலையில் இருப்பதாகவும் அதற்கான பரிகாரங்களை அவர்கள் எங்களுக்கு, அதாவது சிபாரிசுகளை எங்களுக்கு அனுப்பி வைப்பார்கள் என நான் எதிர்பார்க்கின்றேன். மருத்துவ தவறு என்பது புதிய விடயம் அல்ல. ஆனால் வைசாலினிக்கு ஏற்பட்ட அந்த ஒரு துன் மிகவும் கை துண்டிக்கப்பட்டது மிகவும் மன வருத்தத்துக்குரியதும். அதை நான் அவர்களுடைய அந்த குடும்பத்தினரிடம் பல தடவைகளில் கூப்பிட்டு கதைத்திருக்கின்றேன். அதுதான் சரியான வழி. அதாவது குற்றம் அவர்கள் ஒரு வைத்தியசாலையில் இவ்வாறு ஒரு தவறு அல்லது ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் அவர்கள் நமக்கு எழுத்து மூலமாக, தொலைபேசி மூலமாக பல்வேறு வழிகளில் அறிவிக்க வேண்டும். அவ்வாறு அறிவிக்கப்பட்டவை கடந்த காலங்களில் பலவற்றுக்கு நாங்கள் அந்த பரிகாரங்களை செய்திருக்கின்றோம். மாறாக இந்த சமூக ஊடகங்களில் ஒரு மிக பெரும் குற்றவாளியாக, கொலையாளியாக, தண்டிக்கப்பட வேண்டியவர்களாக நீதியை கையில் எடுத்து பொதுமக்களுக்கு பிழையான விதத்தில் சொல்லுவதை நாங்கள் எப்போதும் அதற்கு எதிராக நாங்கள் போராடுவோம்.
இந்த இடத்தில் டாக்டர் அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் சாவகச்சேரியில் உள்ள வைத்தியர்களோடு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு என்று நினைக்கிறேன், அவர் அங்கிருந்து வெளியேறி சென்று இனிமேல் நான் யாழ்ப்பாண பக்கம் வரமாட்டேன் என்ற எண்ணத்தோடு அங்கே முரண்பட்டு பயணித்து பேராதனை வைத்தியசாலையிலே கடமையாற்றினார். அதுக்கு பின்னர் அவர் அத்தியட்சகராக சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வருகிறார். அங்கே உள்ள வைத்தியர்களோடு பல செயல்பாடுகளில் முரண்பட்டு அவற்றை ஆஹ் பகிரங்கப்படுத்துவதன் மூலம் ஆஹ் சாவகச்சேரி மக்களுடைய ஆதரவை பெறுகிறார். ஆனால் சமகாலத்திலே அந்த நேரத்திலேயே டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களையும் டாக்டர் கேதீஸ்வரன் அவர்களையும் தனிப்பட்ட முறையில் அவர்களுடைய தனிப்பட்ட செயல்பாடுகள் என்று சொல்லக்கூடிய விடயங்கள் சமூகத்திற்கு சீரழிவான விடயங்கள் என்கின்ற வகையில் நீங்கள் இலக்கு வைக்கப்பட்டிருந்தீர்களே, அப்படி நீங்கள் இலக்கு வைக்கப்படுவதற்கு வைசாலியினுடைய கையைத்தான் அவர் உதாரணமாக வைத்து உங்கள் மீது அந்த பழியை சுமத்தி இருந்தார். அது மட்டுமல்ல, அவரோடு சேர்ந்து மௌனமாக இருந்த சில வைத்தியர்கள் யாழ் போதனா வைத்தியசாலையில் அல்லது மற்ற வைத்தியசாலைகளில் இருந்து அவர்களும் ஊடகங்களை நாடி சென்று உங்கள் மீது ஆஹ் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார்கள். அந்த நிலை ஏன் உருவானது டாக்டர்?
உண்மையில் இப்போது ஒருவர் பெரிய ஆளாக வர வேண்டும் என்றால் அவர்கள் சமூக ஊடகங்களினூடாக பல்வேறு பொய்களை சொல்லி வரலாம், அல்லது பொதுமக்களுக்கு ஒரு இமோஷனலா இமோஷனலான ஒரு கருத்தை கொண்டு வருவதன் மூலம் உலகெங்கும் திடீரென அவர்கள் தாங்கள் ஒரு மீட்பர்களாக வந்து விடுகின்றார்கள். அதுவே உண்மையில் நடைபெற்றது. உண்மையில் பார்த்தீர்களானால் குறிப்பிட்ட வைத்தியர் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு போன பின்பு இப்போது அங்கே ஆறு வைத்தியர்கள் இந்த அந்த வைத்தியசாலையை விட்டு வெளியேறிவிட்டார்கள். அவர்கள் அதாவது வைத்தியத்துறையில் இலங்கை சுகாதார சேவையில் இருந்து வெளியேறிவிட்டார்கள். இப்போது சாவகச்சேரியின் நிலை இன்னும் பரிதா பரிதாபமாகவே இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, வடக்கிலே இருக்கின்ற பல வைத்தியசாலைகளில் இருக்கின்ற மூத்த வைத்திய அதிகாரிகள் உட்பட பலர் மனச்சோர்வு அடைந்திருப்பதனால் அவர்கள் படிப்படியாக வடக்கிலே இருந்து வெளியேயும் வெளிநாடுகளுக்கும் செல்லும் வாய்ப்பு அதிகரித்து கொண்டு விட்டது. இது ஒரு அவருடைய திடீர் தாக்கத்தினால் சமூக ஊடகங்களினால் ஏற்படுத்தப்பட்டது. நானும் இன்று பல விடயங்களை திடீரென பொய்களை கூறினால் எல்லோருடைய நற்பெயரையும் வாங்கக்கூடிய மாதிரி மற்றவர்களை குற்றவாளியாக்கி பெரியாள வர முடியும். அது செய்வது தர்மம் அல்ல. அவ்வாறே முதல் ஒரு வைத்திய அதிகாரி போனார், இரண்டாம் நிலை ஒரு வைத்திய நிபுணரும் போனார், மூன்றாம் நிலை இன்னும் ஒரு வைத்திய அதிகாரி, நாலாவதாக ஒரு நபர். அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும், அந்த டிவி சேனல் இப்போ ஒன்றையுமே ஒளிபரப்பவில்லை. அவர்களும் தங்களுடைய டிவி சேனலை வளர்த்துக் கொள்வதற்காக எவ்வளவு மிக கேவலமாக இந்த யாழ்ப்பாண சுகாதார சேவையை பயன்படுத்தினார்கள் என்பது அவர்களுக்கு இப்போது தெரியும். ஆகவே அதற்கு நாங்கள் தீர்வு சொல்ல முடியாது, அது கடவுளின் தீர்ப்பாகவே அமையும். ஆனால் நாங்கள் ஒரு வலுவான கட்டமைப்பை சேர்ந்தவர்கள். நாங்கள் திடீரென அவர்களுடைய இமோஷனுக்கு ஏற்றவாறு நாங்கள் தான் போட இயலாது, அவர்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்ய முடியாது. ஆகவே நாங்கள் எங்களுக்கு எது சரியெனப்பட்டதோ, எங்களுக்கு இந்த சமூக ஊடகங்களில் பெரிய அளவில் ஆர்வம் இருக்கவில்லை, எங்களுக்கு அதனுடைய செயற்பாடுகள் பற்றி நன்கு தெரியாது. ஆகவே நாங்கள் அப்போது அமைதி காத்ததற்கு இதுதான் காரணம். ஆனால் நாங்கள் எங்களிடம் இருக்கின்ற எல்லா தகவலையும் எதை பொதுமக்களுக்கு சென்றடைய வேண்டுமோ அவற்றை நாங்கள் முழுவதை வழங்குவதற்கு எப்போதும் தயாராக இருப்போம்.
சாவகச்சேரி.